இந்த காலைவேளையிலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிப்போம். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம். கர்த்தருடைய செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. கர்த்தருடைய செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறாரே. ஆமேன். இந்த காலவேளையிலே பல காரியங்களுக்காக நீங்க தொடங்கி இருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம், கர்த்தருக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த காரியங்களுக்கு ஒரு முடிவு வராதபடிக்கு நாம் தத்தளித்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ நாட்களுக்காக இந்த காரியத்துக்காக நான் ஜெபிக்கிறேனே, என்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு வரும், என்னைக்கு இதுக்கு ஒரு தீர்வு வரும், இது என்றைக்கு கைகூடி வரும் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். அது வருஷ கணக்காயிருக்கலாம், மாதங்களாயிருக்கலாம், நாட்களாயிருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே, நீங்கள் அதனுடைய முடிவை காண போகிறீர்கள். கர்த்தர் மிகுந்த உறக்கம் உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறார். கர்த்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், அதுக்கு முடிக்கவே முடியலையே, அதுக்கு முடிவே வரலையே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தரின் செயலின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. யாருக்கு யாரை குறித்து சொல்றார்? அதுக்கு முன் வசனம் பார்த்தா, இதோ பொறுமையாயிருக்கிறவர்களை பாக்கியவான்களாயிருக்கிறாயே. யோபு பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, கர்த்தருடைய செய்கையின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே. கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே. கர்த்தரின் செய்கைகளின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. யாருடைய செய்கைகளின் முடிவு? யோபை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு முன்னால சொல்றார், பொறுமையா இருக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். யோபு தன்னுடைய எல்லா காரியத்திலும் பொறுமையாய் இருந்தது நிமித்தம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தரின் செயலின் முடிவை யோபுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கூட நீ பொறுமையாய் காத்திருக்கும் போது கர்த்தரின் செயலின் முடிவை நாமும் காண்போம் காண்போம். ஏன் காண்போம்? அவர் நம் மீது மிகுந்த உர உருக்கமும் இரக்கமும் உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும்போது பொறுமை இல்லாமல் போகிறது. யோபுடைய காரி யோபை குறித்து ஏன் சொல்லுகிறார் அவன் பொறுமையா இருக்கிறான் என்று சொல்லி? யோபு புஸ்தகத்தை வாசிக்கும் போது யோபு ஊத்ஸ் தேசத்திலே ஒரு பெரிய நீதிமானாய் காணப்பட்டான். ஆனால் ஒரே நாளிலே எல்லாவற்றையும் அவன் இழந்து போனான். கர்த்தர் அவனை சாத்தான் கையிலே ஒப்பு கொடுத்தார். அவன் சாத்தானுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சேலஞ்ச் இருந்தது, ஒரு சவால். என்னுடைய தாசனாகிய யோபு எந்த சூழ்நிலையிலும் என்னை மறுதலிக்க மாட்டான். அதனால் கர்த்தர் அப்ப யோபு அந்த சாத்தான் சொல்றான், நீங்க அவனை வேலி அடைச்சிருக்கீங்க, வேலி எடுத்துறாரு, எல்லாத்தையும் அழிச்சிடுறான், கடைசியில் அவனுடைய சரீரத்தை கூட தொடுறான், ஆனா அவர் ஜீவனை தொட மட்டும் ஆண்டவர் அவனுக்கு அனுமதிக்கல. அத்தனை சோதனையிலும் யோபு பொறுமையாயிருந்தான். யோபு புஸ்தகம் வாசிக்கும் போது ஒவ்வொரு அதிகாரத்திலும் அவன் அறிக்கையிடுகிற காரியத்தை நாம் பார்ப்போம். முதல் அதிகாரத்திலே அவன் சொல்லுகிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது அதிகாரத்திலே பார் சொல்லும் போது சரீர பலவீனம் அவனை அலக்கழித்த போது சாம்பலிலே உட்கார்ந்து ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரடி கொண்டிருக்கிற வேளையிலே அவன் மனைவி பார்த்து சொல்கிறார், இன்னும் உன் உத்தமத்திலே நீ நிற்கிறாயா, தேவனை தூஷித்து ஜீவனை விடு என்று சொல்லும் போது யோபு சொல்லுகிறார், நன்மையை அனுபவித்த நாம் ஏன் தீமையை அனுபவிக்க கூடாது என்று யோபு பொறுமையாய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அவருடைய நான்கு நண்பர்களும் மூன்று நண்பர்களும் கடந்து வருகிறார்கள். ஏழு நாட்கள் அமைதியா இருக்கிறார்கள் யோபுடைய பாடுகளை பார்த்து. ஆனால் நான் அந்த எட்டாம் நாளிலிருந்து மூன்று பேரும் அவனை சபிக்க, அவனை அவன் மீது எரிச்சலாய் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் யோபு ஒவ்வொருவருக்கும் பிரதியுத்தரமாக அவன் சொல்லுகிற காரியங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுகிறான், என்னை கொன்று போட்டாலும் நான் அவரை ரூபகாரம் பண்ணுவேன், அவரையே நான் வெளிப்படுத்துவேன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத பெரிய அதிசயங்களையும் அவர் எனக்கு செய்வார் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல அவர் காலைதோறும் என்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் மனுஷனை விசாரிக்கிறதற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்லி அவர் அடி காயப்படுத்தினாலும் அவர் காயங்களை கட்டுகிற தேவன் என்று சொல்லுகிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்கள் என் முதலாய் ஆனாலும் நான் அவரை காண்பேன் என்று சொல்கிறார். முன்னாலே போனாலும் பின்னாலே பார்த்தாலும் இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் அவரை காணேன், ஆனால் அவர் என்னை ஒளிந்து கொண்டு பார்க்கிறார், என்னை சோதித்த பின்பு சுத்த பொன்னாய் விளங்க செய்வார் என்று சொல்லி யோபு ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசி அதிகாரத்திலே பார்க்கும்போது அவன் பொறுமையாய் இருந்தது நிமித்தம் கர்த்தரின் செயலின் முடிவை நாம் பார்க்கிறோம். அப்படி என்ன அவர் கர்த்தரின் செயல் முடிவு இருந்தது? எல்லாவற்றையும் அழித்து விட்டாரே. யோபு யோபு மனைவியை தவிர ஒருவருமே இல்லையே, என்ன செயல் நாம் காணப்போகிறோம் என்று சொல்லும்போது கடைசியா யோபு சொல்ல முடிக்கிறார். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனத்திலே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த காலவேளையிலே ஆண்டவர் உனக்கு சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன் வாழ்க்கையிலும் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய எல்லா கிரிகளிலும் அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் நினைத்தது ஒரு நாளும் ஒருபோதும் தடைப்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபு சொன்னதை இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். அப்படி சொல்லி அவன் சிநேகிதர்களுக்காக அவன் ஜெபித்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி அந்த கர்த்தரின் செய்கைகளின் முடிவு எப்படி இருந்தது? கர்த்தர் யோபின் முன்னில் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏறுகளும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். மூத்த மகளுக்கு எமீமாள் என்றும், இரண்டாம் மகளுக்கு கெத்சியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கேரேனோப் என்றும் பெயரிட்டாள். அது மாத்திரமா, தேசத்தின் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்களை காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்களை சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தார். அது மாத்திரமா, யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறை தன் பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் காணும்படி யோபு நெடு நாளாயிருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்ததை நாம் பார்க்கிறோம். அவனுடைய கர்த்தருடைய செய்கை எப்படி இருந்தது? இழந்து போன எல்லா மிருக ஜீவன்கள் பொருட்களை ரெட்டிப்பாய் தந்தார். மூன்று அழகான குமாரத்திகளை சகோதரர்களை கர்த்தர் கொடுத்தார். ஏழு சகோதரர்களை கொடுத்தார். அது மாத்திரமா, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு நல்ல சரீர சுகத்தோடு வாழ்ந்து நாலு தலைமுறையை பார்த்தார். பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்த்தார். அது மாத்திரமா, அதற்கு பின்பு நூற்றி நாற்பது வருஷம் வாழ்ந்து பரிபூர்ண ஒரு மரணத்தை அடையும்படி செய்தார். இதான் கர்த்தரின் செய்கையின் முடிவு. இன்றைக்கு முடி முடிந்து பாடு இல்லையே, முடிக்க முடியவில்லையே, இன்னும் எத்தனை நாட்கள் நான் காத்திருக்க வேண்டும், என்னுடைய பிரயாசத்திற்கு ஒரு முடிவில்லையா, என் ஜெபத்திற்கு ஒரு முடிவில்லையா என்று நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், கர்த்தரின் செய்கைகளின் முடிவை கண்டிருக்கிறீர்களே. யோபை போல் நாம் பொறுமையா இருக்கும் போது பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆனா நம்ம பொறுமையை இழந்துடுறோம். ஏன்னா அவ்வளோ பாடுகள் நம்ம மத்தியில, அவ்வளோ பாடுகள் மத்தியிலும் யோபு பொறுமையா இருந்ததை கர்த்தரை சாட்சி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் பொறுமையா இருக்கும்படி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பொறுமையா இருக்கிறபடி கர்த்தர் நம்மோடு அவர் இரக்கமும் உருக்கமும் மகா பெரிய தேவனுமாய் நம்மோடு கூட இருக்கிறார். கலங்காதீர்கள். ஹல்லேலூயா. யோபு கர்த்தர் ஆசீர்வதித்தது போல் நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்மை சோதித்த பின்பு ஒரு சுத்த பொன்னாய் விளங்கச் செய்வார். நன்றி அப்பா, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில அப்பா, யோபின் செய்கையை கண் அதன் முடிவை கண்டிருக்கிறீர்களே. இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த ஒரு ரேமா வார்த்தை முடிவு, முடிவு. ஆண்டவரே, எங்கள் காரியங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை நாங்கள் பார்க்க போகிறோம் அப்பா. ஒரு முடிவு, எங்கள் ஜெபத்திற்கு ஒரு முடிவு, எங்கள் சரீர பலவீனத்திற்கெல்லாம் ஒரு விடுதலை ஆண்டவரே நீ தரப்போகிறீரப்பா. நீர் இரக்கமும் உருக்கமும் ஆண்டவரே கிருபையுள்ள தேவனாயிருக்கிறீரப்பா. யோபு பொறுமையாயிருந்து அந்த இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டது போல் யோபுடைய மகி முடிவு எவ்வளவு மகிமையாய் இருந்தது அப்பா. இன்றைக்கு நாங்கள் பிரயாசப்படுகிற காரியங்களுடைய முடிவும் ஒரு பெரிய மகிமையை நான் வெளியரங்கமா போவதற்காய் ஸ்தோத்திரம். அது எங்கள் கண்கள் ஏகமாய் காண போகிறப்பா. எங்களை சூழ இருக்கிற ஜனங்களுடைய கண்கள் காணப்போகிறது ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, நிச்சயமாக முடிவுண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போவதில்லை என்று சொன்ன தேவன், நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை கொடுக்கும்படி உங்கள் மேல் நினைத்திருக்கிற நினைவை அறிவேன், அது தீமைக்கல்ல அது சமாதானத்துக்கு ஏற்றவைகள் என்று சொன்ன தேவன் அப்பா, ஒரு விசேஷித்த முடிவை நாங்கள் சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. இன்றைக்கு ஒரு விசேஷித்த கர்த்தரின் முடிவை நாம் பார்க்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். ஹல்லேலூயா.